ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான ருசியான முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் கிரேவிக்கு தேவையான ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கேன். அது நல்லா வேக வச்சு தோலெல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான மசாலாவெல்லாம் வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன் வதக்கிறதுக்கு. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதக்கி அதுக்கு பிறகு அரைச்சி செய்யும்போது தான் உங்களுக்கு நல்லா கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட ரெண்டு துண்டு இஞ்சி ரெண்டு துண்டு இஞ்சி சேர்க்குறேன். ஒரு ஏழு பல் பூண்டு சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது கூட ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு சின்ன சைஸ் பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். இது சும்மா ஃப்ளேவருக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கு பிறகு நம்ம கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்க்குறேன். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்குறேன். சும்மா அந்த எண்ணெயிலே லேசாக அந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுறலாம். இது போதும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மட்டுமே தான் நம்மளுக்கு மெயின் மசாலாவாக நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ மசாலா அந்த மசாலாவெல்லாம் ஆறுறதுக்குள்ளே நம்ம முட்டையை கொஞ்சம் வறுத்துக்கலாம். இது லேசாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு மசாலாவெல்லாம் நல்லா உள்ளார போய் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா முட்டையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் அந்த மாதிரி நான் கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம வறுத்துக்கலாம் இதை. இப்போ இந்த கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்குறேன். சும்மா இது கலருக்காக சேர்க்குறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த முட்டையெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம் இதை. இப்போ நல்லா மசாலாவோட ரெண்டு நிமிஷத்துக்கு முட்டையை நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு சின்ன சைஸ் பட்டை அதை சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சா இந்த மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம்.
நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா கொத்தமல்லியெல்லாம் நம்ம வந்து பச்சையாக அப்படியே தான் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகட்டும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ இது நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கெட்டி தயிர் சேர்க்குறேன். இது வந்து ரொம்ப புளிச்ச தயிராக சேர்க்க வேண்டாம். ஒரு நாளைக்கு முன்னாடி உள்ள தயிராக இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்ம தக்காளி சேர்க்கலை அப்படின்றதுக்காக இந்த புளிப்பு சுவைக்காக நம்ம தயிர் சேர்க்குறோம். இதுக்கு வந்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறது இல்லை. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இது கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். முட்டையில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், கிரேவிக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த தயிரோட பச்சை வாசனை போகட்டும், கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ தயிரும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம் மசாலாவோட.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் சேர்த்து சாப்பிடும்போது. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Mummy ஊசி.